ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம காரைக்குடியில் வந்து கடல் கன்னிகள் அப்படிங்கிற ஒரு ஷோ போட்டிருக்காங்க. கரெக்டாக பார்த்தோம்னா நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் விடுமுறை நாட்கள் போட்டிருக்கிறதுனால அந்த நேரத்தில் இந்த ஒரு ஷோ எங்கே நடக்குதுன்னா நம்ம காரைக்குடி சத்தியன் தேட்டர், அதாவது அங்கே தான் வந்து அந்த பொட்டல் இருக்கும். அந்த பொட்டலில் வந்து நிறைய வந்து சர்க்கஸ் அது இது எல்லாமே நடக்கும். அந்த இடத்துல தான் இந்த கடல் கன்னிகள் ஷோ போட்டிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமான கட்டோட்டுகளும் அது இதில் வச்சுருக்காங்க. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சி உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. ஸோ என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தோம்னா எப்படி ஒரு பெரிய கிளாஸ் தொட்டி மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே பார்த்தோம்னா சின்ன சின்ன குட்டி குட்டி மீன்கள்லாம் இருக்குது. ஸோ பொதுவாக பார்த்தோம்னா இந்த மாதிரியான மீன் இதுகளுக்கெல்லாம் வந்து பெரிய பெரிய சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரியான இதுகளில் பார்த்தோம்னா ஃபிஷ் டேங்க், பெரிய டேங்க் இருக்கும். மக்கள் அதுக்குள்ளே நடந்து போகிறதுக்கான சிறப்பானது இருக்கும். ஸோ அதை மிஞ்சும் வண்ணமாக காரைக்குடியிலையும் இந்த மாதிரியான ஒரு ஷோவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இந்த ஷோவை ஏற்பாடு பண்ணிய மக்களுக்கு உண்மையிலே நன்றியை நம்ம சேனல் வாயிலாக தெரிவிச்சுக்குவோம். நிறைய குட்டி குட்டியான கலர் ஃபிஷ்கள் இருக்குது. பார்க்கும்போது பொம்மை பொம்மை மாதிரி தான் இருந்தது. ஆனால் எல்லாமே உண்மையாகவே இருக்கக்கூடிய உயிரான மீன்களாக இருக்குது. ஸோ மீன்கள் மட்டும்தான் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய ஆமைகளும் கூட வித்தியாச வித்தியாசமான ஆமைகள் வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு சைஸ்லேயும் ஒவ்வொரு விதமாகவும் ச ஆமைகளும் இருக்குது நிறையவே. ஸோ பொதுமக்கள் பார்த்தோம்னா அந்த வந்து வெக்கேஷன் டயத்தில் பார்த்தோம்னா பள்ளிகளுக்கு விடுமுறைங்கிறதுனால குழந்தைகள் எல்லாம் நிறைய தங்களுடைய பெற்றோர்களுடைய வந்து ரொம்பவே ஆரவாரத்தோட உற்சாகத்தோட இந்த மீன்களை, அதாவது கடல் கன்னிகள் ஷோவை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுறது நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன ஒன்று, உள்ளே வந்து கொஞ்சம் லைட்டிங் வந்து ஓரளவு கம்மியாக இருந்தது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சுன்னா லைட்டிங் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கிளியராக நமக்கு வீடியோ எடுப்பதற்கும் பார்ப்பதற்கும் ரொம்ப ஏதுவாக இருக்கும். இதை நான் முதல் முறைங்கிறதுனால பரவாயில்ல, ஏதோ நம் மக்களுக்கு ஒரு கனவு நினைவானது போல் அருமையான ஒரு ஷோவை கொடுத்துருக்காங்க இந்த கடல் கன்னி ஷோ. ஸோ ஒவ்வொரு மக்களும் வந்து தங்களுடைய கைகளை வச்சு பிடிச்சு பார்த்து பிடிக்கிற மாதிரியான ஒரு இது. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கை கைபேசி ஃபோன்களை எடுத்து வீடியோ எடுத்தும் செல்ஃபிகள் எடுத்தும் எல்லாம் குதூகலமாக என்ஜாய் பண்ணது பார்க்க முடிஞ்சிச்சு. ஒவ்வொன்றும் வித்தியாச வித்தியாச மீன்கள், பல ரகமான மீன்கள், குட்டி மீன்கள், ஜிலேபி மீன்கள், ஷார்க், அதே மாதிரி ஃபைட்ரு மாதிரி, அதே மாதிரி நிறைய நிறைய வெரைட்டியான ஃபிஷ் எல்லாம் இருந்தது.
கீழே பார்த்தோம்னா நல்ல ஒரு ஸ்டோனுகளை போட்டிருக்காங்க. நிறைய ஸ்டோன் போட்டிருக்காங்க, கலர்ஃபுல் ஸ்டோனு. சின்ன சின்ன மீன்கள் மட்டும்தானா அப்படின்னு பார்த்தம்போது பார்த்தோம்னா பெரிய பெரிய மீன்களும் ஒரு சைடு பார்த்தா விட்டுருக்குறாங்க. இதை பாருங்கள், ஷார்க் அந்த மாதிரியான ரகமான மீன்கள், பெரிய மீன்கள் வந்து ஒரு சைடில் விட்டுருக்காங்க. சின்ன மீன்கள்லாம் ஒரு பக்கமாக விட்டுருக்காங்க. ஏன்னா சின்ன மீனும் பெரிய மீனும் ஒன்றா விட்டோம்னா அது ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிறோம், ஒன்று ஒன்று கடிச்சிக்கிறோம் அப்படிங்கிறதுனால தனித்தனியாக இந்த ஒரு ஷார்க் கூட்டங்கள் பாருங்கள் எவ்வளவு நிறையா கொண்டாந்துருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது இந்த மாதிரியான மீன். கடலில் உள்ள மீன்கள் மாதிரி எல்லா மீன்களுமே ஓரளவு கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே பொதுவாக நம்ம நேஷ்னல் ஜியாகிரபிக் சேனல்லாம் பார்த்தோம்னா இருக்கும். ஸோ அந்த மாதிரி கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி மீன்கள், வித்தியாச வித்தியாச மீன் மீன்கள் எல்லாமே கொஞ்சம் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த மாதிரியான புள்ளி புள்ளியான பாருங்கள், இது வந்து டைகர் ஃபிஷ் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி கோல்டன் ஃபிஷ் டைப்லேயே பார்த்தோம்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக டேங்க் அமைச்சு ஒவ்வொரு வெரைட்டிகளுக்கும் தனியாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹைலைட்டாகவும் இருக்குது. என்ன ஒன்று இதில் வந்து எந்தெந்த மீன்கள் அது அப்படிங்கிறத பேரை மட்டும் குறிப்பிடாமல் இருக்காங்க. அந்த பேரை மட்டும் குறிப்பிட்டிருந்தால் மக்களுக்கு அதை படித்து தெரிஞ்சு இதுதான் அந்த மீன்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்க ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும். இது ஒரு வித்தியாசமான மீனாக இருக்குது. கிட்டத்தட்ட அதை பார்த்தோம்னா நம்ம திமிங்கலம் மாதிரியே ஒரு ஷேப்பில் போயிட்டுருக்கு. குட்டி திமிங்கலம் மாதிரி, வேல் மாதிரி. ஆனால் அது கிடையாது. ஸோ அதே மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு மீனாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இதுவரைக்கும் நம்ம பார்த்தது இல்லாத மாதிரி வித்தியாசமாக இருக்குது. பார்க்குறதே ஒரு வித்தியாசமான ஷேப்பில் இருக்குது. ஸோ தொட்டி பார்த்தோம்னா நல்ல ஒரு டன் மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தோம்னா அந்த பக்கம் மக்கள் வந்து நடுவில் நடந்து போகிற மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம வந்து மீன்களை பார்க்கலாம்.
இந்த ரெண்டு மீனும் வந்து டயர்டில் அப்படியே ரெஸ்ட் எடுக்குது. ஸோ அதை பார்க்க முடிஞ்சிச்சு நம்மளால். ஸோ ஒன்றுக்கு ஒன்று மோதி விளையாண்டுக்கிட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப உற்சாகமாக. ஸோ இதெல்லாம் எப்படி பராமரிக்கிறாங்க, எப்படி ட்ராவல் பண்ணி கொண்டுட்டு வராங்கிற பெரிய ஆச்சரியமாக தான் இருந்தது. ஸோ அது மாதிரியும் இல்லாமல் அதாவது ஜீப்ரா ஃபிஷ் மாதிரி வரிக்குதிரை மாதிரியான ஒரு அழகான சின்ன சின்ன வண்ண மீன்களும் இருந்தது. ஸோ கடல் கன்னிகளை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம கடல் கன்னியை அடுத்து நம்ம பார்க்குறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஸோ கடல் கன்னி mermaid அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த mermaid இதுதான். அந்த ஏரியாவில் இந்த மெர்மைடை மட்டும் தனியாக விட்டுருக்காங்க. ஸோ mermaid எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு இதுக்காக சூப்பராக பண்ணியிருந்திருக்காங்க இந்த mermaid ஷோவில். ஸோ அந்த mermaid show தான் இப்போ தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்படி தான் வந்து காரைக்குடியில் இந்த mermaid show அதோட கூட அதாவது மீன்களும் எல்லாமே வச்சு பக்கா பண்ணியிருந்தாங்க. பார்க்க ரொம்பவே குழந்தைகள் ஆரவாரத்தோடு உற்சாகத்தோடு என்ஜாய் பண்ணாங்கன்னு சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து பெரும்பாலும் நம்ம இன்றைக்கி வந்து போய் பார்த்த அந்த mermaid show, கடல் கன்னிகள் ஷோ அப்படிங்கிற மாதிரி கட்டவுட்டுகள், பிரம்மாண்டமான கட்டவுட்டுகள் அமைக்கப்பட்டிருந்தது. ஸோ அதைத்தான் நம்ம போயிருந்த போது அந்த ஷோவில் வீடியோ எடுத்து நமக்கு நம்மளுடைய தம்பி அன்பு அவர்களுடைய குடும்பம் எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதைத்தான் நம்ம எடிட் பண்ணி இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய நன்றி. அவங்களுக்கு மூலியமாக உங்களுக்கு இந்த வீடியோவை பார்ப்பது கிடைச்சிது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஊர் மக்களுக்கு ஒரு கடல் கன்னியை பார்த்ததுக்கு இது மூலியமாக வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன் காரைக்குடி மக்களுக்கு. அதுதான் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சி அவங்களுடைய ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சினா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை இதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியாக உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி.